ஸ்ரீ குருபியோ நமஹ. பார்வண விதானமாக பிரத்யாப்திக சிராத்தம் பண்ணும்போது, அதாவது ஹோமத்தோட சிராத்தம் பண்ணும்போது, ஹோமம் பிராமண பஜனம் எல்லாம் ஆன பிறகு கடைசியில் வந்து பிராமணா வந்து நமக்கு வந்து பித்திருக்கள் ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஆசீர்வாத மந்திரங்கள் வந்து வருது நண்பர்களே. அதில் அஸ்து ஸ்வதா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. ஒரே ஒரு வார்த்தை தான். பிராமண வாக்கினால் அஸ்து சொதாண்டு சொல்லும் போது என்ன ஆகிறதாம், பித்திருக்கள் வந்து திருப்தி அடையிறாண்டு ஆயிடுதான். அதாவது கர்த்தா கேட்கிறார் ஓம் சொதான்னு சொல்லிட்டு, பித்திருக்கள் வந்து அஸ்து சொதா அப்படின்ற பிராமண வாக்கினால் அஸ்து சொதான்னு சொல்லுவதனால் பித்திருக்கள் வந்து பூர்ணமாக இந்த சாதத்து மூலமா திருப்தி அடைஞ்சிட்டா அப்படிங்கிற ஒரு பலப்பிராப்தி நமக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி இன்னொரு சின்ன வார்த்தை இருக்கு, அதுவும் ஒரு சின்ன வார்த்தை தான், ஆனா அது உள்ள அடங்கி இருக்கக்கூடிய அர்த்தம் பொருளானது மகோன்னதமானது. கர்த்தா கேட்கிற பிராமணால பார்த்து ஓம் அக்ஷயம் அப்படின்னு பிரார்த்தனை பண்றார். எல்லா வஸ்துக்களும் என்னோட கிரகத்துல வந்து விருத்தியாகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றார். பிராமணா சொல்ற பிரதிவச்சனமா அஸ்து அக்ஷயம். பிராமணா வாக்கினால் இந்த அஸ்து அக்ஷயங்கிற வார்த்தை வரும்போது என்ன அர்த்தம், நம்ம இல்லத்துல கிரகத்துல இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களுக்கும் அபிவிருத்தி கிடைக்கிறது, எல்லாம் விருத்தியாகதான். குறிப்பாக பித்திருக்கள் அனுகிரகத்தினால்தான் சத் சந்தான சம்பத்து நமக்கு கிடைக்கின்றது. ஆம் நண்பர்களே, சத் சந்தான சம்பத்து வந்து நமக்கு பித்திருக்கள் அனுகிரகத்தினால்தான் நமக்கு கிடைக்கிறது. எல்லாரும் பரமக்ஷேமமா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.